சேமனல் வீடும் பொருளும் தருமமும் சீரிய நற்காமமும் என்னிவை நான்கென்பர். நான்கினும் கண்ணனுக்கே ஆமது காமம் மரம்பொருள் வீடுதற்கென் உரைத்தான் வாமனன் சீலன் ராமானுஜனிந்த மன்மிசையே. ராமானுஜ நூத்தந்தாதியில் இருக்கக்கூடியதான 40வது பாசுரம். திருவரங்கத்தமுதனார் அருளி செய்திருக்கிற ராமானுஜ நூத்தந்தாதி என்பது பிரபன்னர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற நமக்கெல்லாம் பிரபன்ன காயத்ரி என்னும் பிரபன்ன சாவித்திரி என்னும் சொல்லப்படுகிறது. எப்படி பிராமணனுக்கு சந்தியாவந்தனாதிகள் எப்பொழுது முக்கியமோ, அதாவது 3 வேளையும் திரிகால சந்தியாவந்தனம் அப்படிங்கிறது எப்படி முக்கியமோ, அதிலே காயத்ரி ஜபத்தை எப்படி அவன் நிச்சலும் உச்சரித்து கொண்டு வருகிறானோ, அதுபோல இதுவும் 108 பாசுரங்களாக அந்தாதி பாசுரங்களாக திருவரங்கத்து அமுதனார் அப்படிங்கிற சுவாமி அனுகிரகித்து போந்ததான 108 பாசுரங்கள். அந்த 108 பாசுரத்திலே இந்த பாசுரம் 40வது பாசுரம். இப்பாசுரத்தாலே சுவாமி ராமானுஜரும் எம்பெருமானும் எம்பெருமானாரும், அதாவது எம்பெருமானார் அப்படின்னு சொல்லப்படுகிறதான ராமானுஜர், பகவத் ராமானுஜர், அந்த ராமானுஜர் வாமனாவதாரத்திலே தோன்றினா எம்பெருமானுக்கு சமம் என்பதாக தெரிவிக்கிறார். அதாவது வாமனமூர்த்தியாக எம்பெருமான் தானும் அவதரித்து பிற்பாடு தானும் திருவிக்கிரமாக உலகளந்தானே, அந்த எம்பெருமானை ஒத்ததான சுபாவத்தை படைத்தவர் சுவாமி என்று தெரிவிக்கிறார். அது எப்படி என்று பார்க்க வேண்டும். ஏன்னா வாமனமூர்த்தியிடத்தே, அதாவது வாமனமூர்த்தி போய் மகாபலி சக்கரவர்த்தியினிடத்தே பிரார்த்தித்தது, யாச்சகம் இறந்து பெற்றது அப்படின்னு சொல்ல இல்லையோ. மாவலி மூடி என்று கேட்டார். மாவலியினிடத்தே போனார். போய் யஜ்யமாடத்துக்கு சென்று அங்கே நிறைய தர்மங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறான். அவனிடத்துல கேட்கணுங்கிறதுக்காக போய் அவனை, ஏன்னா இவருக்கு யாசித்தே பழக்கம் இல்லை, அப்போ அவனிடத்துல போய் மாவலின்னார். அவன் பார்க்கறதுக்குள்ள 3 அடின்னு கேட்டுவிட்டார். கேட்டால் அவன் கொடுக்க வேண்டும், கொடுத்தே ஆக வேணும். அதுக்கப்புறமா நடந்ததெல்லாம் நமக்கே தெரியும். ஆக இறந்து பெற்றது மகாபலி சக்கரவர்த்தியினிடத்திலே பெருமாள் தானும் எழுந்துள்ளிருக்காரோ இல்லையோ, திருவிக்கிரம எம்பெருமானாக திருவிக்கிரமனாக பல இடங்களிலே காஞ்சிபுரத்திலே உண்டு, திருக்கோவலூரிலே உண்டு, பல இடங்களிலே நின்னான் இருந்தான் கிடந்தான் என்று திருநீர்மலையிலும் உண்டு. பல உபதேசங்களிலே எம்பெருமான், அதாவது காழிச்சீராம விண்ணகரம் என்று தாடாளனாக பெருமாள் பல இடங்களிலே திருவிக்கிரமனாக உலகளந்த பெருமாளாக எம்பெருமான் எழுந்துருளி உள்ளான். இதெல்லாம் ஆழ்வார்களாலே மங்களாசாசனம் பண்ணப்பட்டதான உபதேசங்கள் அப்படின்னு போய் அனைவரும் பாரித்து பாரித்து சேவிக்கிறோம்.
அப்போ அந்த எம்பெருமான் போய் வாமனமூர்த்தியாக சென்று குரல் உருவாக, சிறு குரலாக, குரல் மாணியாக, மாணிக்குரலனே தாலேலோ என்று ஆழ்வாருடைய திருவாக்கு. ஆக அப்படி பெருமாள் போய் அங்கே போய் யஜ்ஞவாடத்தில் போய் பிரார்த்திக்கிறார். பிரார்த்திச்சா அவனுக்கு கொடுக்கணும். அப்போ இறந்து பெற்றது அது யாரு கொடுத்தார்? அது இந்திரனிடத்தில் போய் இந்த ராஜ்யத்தை கொடுக்கணும்னு அங்கே கொடுத்துட்டார். இது எம்பெருமான் பண்ண காரியம். வாமனனாகத்தான் அவதரித்து கொடுத்தது யாருக்கு? இங்கே போய் கேட்டார். இவருடைய சொத்தை இவரே போய் கேட்கிறார். அதுக்கப்புறம் இது தான் இறந்தது. இறந்ததுன்னு சொன்னால் இறந்து பெற்றது, பிரார்த்தித்து பெற்றதுன்னு அர்த்தம். ஆக அவனிடத்துல போய் கேட்டார், வாங்கிவிட்டார். அதை போய் இந்திரனுக்கு கொடுத்தாச்சு. இது அவர் பண்ண காரியம். ஆனால் ராமானுஜர் அவர் என்ன பண்ணார்? ஏன்னா அவர் பெருமானிடத்திலேயே பிரார்த்தித்தார். பங்குனி உத்தர தினத்தன்னைக்கு அவர் சுவாமி பெருமானிடத்தில் பிரார்த்திச்சார் இல்லையோ, பிரார்த்தித்து என்ன பண்ணார்னா நம்ம இடத்துல கொடுத்துட்டார். விபூதிமானாக இருக்கக்கூடிய எம்பெருமானிடத்திலே சரணாகதியையே செய்து சரணாகதி பண்ணி அவரிடத்துல கத்தியங்கள் எல்லாம் சேவித்து எம்பெருமானிடத்திலே சரணாகதி பண்ணி திருவரங்கநாதரிடத்திலே ரங்கராஜனிடத்திலே அவரிடத்திலே சரணாகதி பண்ணி வைகுந்தமாக இருக்கக்கூடியதான வைகுந்தம் புகுதும் அன்னபிரவிதின்னு ஆழ்வார் எப்படி சொல்லியிருப்பாரோ, இந்த கிரமத்தில் எல்லாருக்கும் வைகுந்தம் போக வேணும் அப்படிங்கிற ஆசை தானே எல்லாருக்கும் இருக்குது. ஆக பிரபன்னர்கள் அப்படின்னு சொன்னால் இங்கே வாழ்வதற்கு ஆசைப்படுவர்களாயினால் அது இருக்கிறதா தெரியல. ஆக அப்படி சரணாகதி செய்து திருவரங்கநாதனிடத்திலே ரங்கராஜனிடத்திலே செய்து வைகுந்தமாக அத்தை அவனிடத்திலே சரணாகதி செய்தார் அப்படிங்கிறத ஆர்கிட்ட வாங்கினார்? அவரிடத்துல கேட்டார். கேட்டால் அவர் எங்கே கொடுத்தார் அப்படின்னா நம்மள்கிட்ட கொடுத்துட்டார். அவராவது இந்திரனுக்கு கொடுத்தார். இங்கே இருக்கக்கூடிய வாமனன் பெற்று கொடுத்தது ஆரிடத்திலேனா இந்திரனிடத்திலே. அவர்கள் பிரயோஜனாந்தரபரர்களாக இருக்கக்கூடியவர்கள் அல்லோ தேவர்கள்னு சொன்னார், அவரிடம் கொடுத்துட்டார். ஆனால் ராமானுஜர் வாங்கி அவரும் பிரார்த்தித்தார். பிரார்த்தித்து நமக்காக நம்ம அனைவருக்குமாக பிரார்த்தித்து அவரிடத்துல பெருமாள்கிட்ட கேட்டு வாங்கினுட்டு அதை என்ன பண்ணிட்டார்? நம் சீவிட்ட அடியவர்கள் அத்தனை பேருக்குமாக என்ன சொன்னார் அப்படின்னா காமமே புருஷார்த்தம் என்று சொன்னார். சுவாமி காமம் புருஷார்த்தமா? ரொம்ப தாழ்ந்த செயலணும், ஆசைப்படுறதுங்கிறது ரொம்ப தாழ்ந்ததுன்னும், அதை போய் புருஷார்த்தம்னு சுவாமி எம்பெருமானார் ஒரு யதியாக இருக்கக்கூடிய ஒரு சொல்லுவரா அப்படின்னு கேட்டா சொல்றா, அதாவது சேம நல் வீடும், நல் வீடுன்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்க பாருங்க. க்ஷேமமாக இருக்கக்கூடிய வீடு. வெறும் வீடு, இங்கே இருக்கிற வீடுன்னா ஏதாவது ஓட்ட ஒழிச்சல், ஏதாவது மழை வரும், வெயில் வரும், பனி வரும், ஏதாவது இருக்கும்னா எதுக்காவது அதுக்கு மராமத்து பண்ணிட்டே இருக்கணும் இந்த வீடுன்னா. ஆனால் அதை வீடு என்று சொல்லாமல் நல்வீடு என்று தெரிவித்தார். ஏன் நல்வீடுன்னு சொல்கிறா? அங்கே எம்மா வீடுன்னு ஆழ்வார் திருவாய்மொழியை சாதித்தது ஒரு பக்கம். ஆக எம்மா வீட்டு தரவும் செப்பம்னு அங்கேயே சாதித்தது போல இங்கே திருவரங்கத்தமுதனார் ரொம்ப ஜாக்கிரதையாக சொல்கிறார், நல்வீடு என்று தெரிவித்தார். நல்வீடுனா என்னவானா கைவல்ய மோட்சம்னு.
பரமபுருஷார்த்தமாக இருக்கக்கூடிய எம்பெருமானிடத்திலே கைங்கரியம் பண்ணுவதாக இருக்கக்கூடியதான நலபந்தமில்லதோர் நாடுன்னு சொல்லப்படுகிறதான மோக்ஷானந்தத்தையே தெரிவிக்கிறார் இங்கே திருவரங்கத்தமுதனார். அதான் நல்வீடுன்னு ஆச்சரியமா ஒரு அந்த அந்த இடத்துல ஒரு சப்தம் நல் அப்படின்னு வீடை போட்டார். வெறும் வீடுன்னா எல்லாரும் சொல்லிடுவோம், ஓ வீடு வீடுன்னா அதுதான் சொல்றா போல இருக்கு, வீடுன்னா அங்கே போகிறவன் இவனும் அர்ச்சிராதி மார்க்கத்தை பிடிச்சி நேராக அங்கே போடுவா. ஆனால் ஆத்மானுபவத்தை பண்ணக்கூடியதான அனுபவம் அன்னு எம்பெருமானை போய் சென்று அவனுடைய திருவடிகளுக்காக கைங்கரியம் பண்ணக்கூடியதான நல்வீடுன்னு சொல்லப்படுகிற பரம மோக்ஷானந்தத்தையே தெரிவித்தார் இங்கே திருவரங்கத்து அமுதனார். ஆக சேமநல் வீடும் பொருளும் தருமமும். பொருள்ங்கிறது அர்த்தங்கிறது தெரியும், தர்மங்கிறது தர்ம காரியங்கள் என்பது தெரியும். சேமநல் வீடும் பொருளும் தர்மமும் சீரியனர் காமமும் என்னிவை நான்கென்பர். சீரியனல் காமம் ரொம்ப ஆசை. ஆசைன்னா அதாவது இந்த லோகத்தில் இருக்கக்கூடியது. ஏன்னா எப்போ நம்ம எம்பெருமானுக்கு பண்ணுகிறதான கைங்கரியம், எம்பெருமானுக்கு பண்ணக்கூடிய கைங்கரியத்துக்கு உண்டான பொருளை மாத்திரம் சம்பாதிச்சுக்கணும். அதுக்கு மேலே சம்பாதித்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அது என்ன போய் விடுதுன்னா இந்த சம்சாரத்திலேயே அவனை தள்ளும். அதுதானே காரியமே, இந்த சம்சாரத்தில் பிடிச்சி அவனை தள்ளிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப நிறைய இன்னும் வாங்கலாமா, இன்னும் வாங்கலாமா, இன்னும் வாங்கலாமான்னு சொல்லிக்கொண்டே தான் போகுமே தவிர இதை விட்டுட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. ஆக சேமநல் வீடும் பொருளும் தர்மமும் சீரியனர் காமமும் என்னிவை நான்கென்பர். இது நாலு தான் புருஷார்த்தங்கள்னு சொல்லுவார்கள். தர்ம, அர்த்த, காம, மோக்ஷங்கள் அப்படின்னு சொல்லுவோம். தர்மார்த்த காம மோக்ஷம்னு நாலு தர்மங்களை சொல்கிறோம். அப்படின்னா சேமநல் வீடும் பொருளும் தர்மமும் சீரியனர் காமம் என்னிவை நான்கென்பர் நான்கினும் கண்ணனுக்கே ஆமது காமம். இது எல்லாரும் பொதுவாக எல்லாருமா சொல்லக்கூடியதான விஷயம் தர்மார்த்த காம மோட்சங்கள்னு சொல்லுவார்கள். ஆனால் இதை விட உயர்ந்த புருஷார்த்தம் என்னன்னு கேட்டால் சுவாமி எம்பெருமானார் சொல்கிறா, ஒரு எதி சொல்கிறா, அது என்னதுன்னா பொருளும் தருவும் சீரியனர் காமும் என்னுவி நான்கென்பர் நான்கினும் கண்ணனுக்கேன்னு சொன்னார். விடத்திலையும் கண்ணனுக்கே ஆமது காமம். எது புருஷார்த்தம்னா காமமே சிறந்த புருஷார்த்தம் என்று எம்பெருமானார் தெரிவித்தார். காமமே சிறந்த புருஷார்த்தமா, காமமா, ரொம்ப ஆசைப்படுவதா, அது ஒரு எதி சொல்லலாமா அப்படின்னு சொன்னா அவர் உடனே சொல்றார், கண்ணனிடத்திலே இருக்கக்கூடிய காமம். கண்ணன், ஏன்னா கண்ணன் பெருமான் தான் தன்னுடைய பகவத்கீதையில் சொல்றார், நான் யாருங்கிறது, அதாவது மனுஷனாகத்தான் அவதரித்தேன், அதாவது தான் மனுஷனா அதாவது நானும் எம்பெருமானாக இருக்கக்கூடியதான ஆதியஞ்சோதி உருவாக இருக்கக்கூடிய அவனே இங்கு வந்து பிறந்தான் என்பது தெரியாமல் எல்லாரும் என்ன அவஜானந்தி மாமூடாக மானுஷிம் தனுமாஸ்ரிதம் பரம்பாவம் அஜானந்தா மம பூதமகேஸ்வரம் என்று 9வது அத்தியாயத்திலே தானும் தெரிவித்தான். அப்ப 9வது அத்தியாயத்தில் சொன்னது பரம், அதாவது மனுஷனா நான் வந்து பிறந்திருக்கேன், அதாவது அவஜானந்தி மா மூட்டாகா மானுஷம் தனுமாஸ்ரிதம் மனுஷனா நான் வந்து பிறந்திருக்கேன், பரமாத்மாவாக இருக்கக்கூடிய இவனன்னோ இங்கு வந்து பிறந்திருக்கிறான் என்பது தெரியாமலன்னோ இவர்கள் பேசிக்கொண்டுள்ளார்கள். என்னையே ஏதோ சாமானியனை போல எல்லாரும் நான் எல்லாரும் போல நானும் பிறந்தேன்னு நினைச்சு விட்டான் பத்தியா. அப்பதான் பெருமாளுக்கு ரொம்ப வருத்தமே ஏற்பட்டதுன்னு சொல்லுவார்கள். ஆஹா, அத்தனை தூரம் அவனையும் எம்பெருமானையும் என்னவெல்லாம் செய்தார்கள். ஆழ்வார் சொன்னது போல நாட்டில் பிறந்து படாதனப்பட்டுன்னு சொன்னது போல எம்பெருமானே பட்டிருக்கார். ராமாவதாரத்தில் பட்டார், கிருஷ்ணாவதாரத்தில் பட்டார். ஆச்சாரியர்கள் படாததா ஆழ்வார்கள் பலரும் பட்டார்கள், ஆச்சாரியர்கள் பட்டார்கள், எத்தனை பேர் பட்டிருக்கா. திருவரங்கத்திலேயே இருக்க ஒட்டாமல் மேலகோட்ட திருநாராயணபுரத்துக்கு வந்திருக்கார் அப்படின்னா எல்லாம் ஒரு காரணத்துக்காகவே. எல்லாம் எம்பெருமானுக்கு ஏதோ ஒரு பீஜத்திலேருந்து செடி வருதே, செடியிலேருந்து மரமாறுதே, மரமாகி பூக்கிறதே, காய்கிறதே, கணிக்கிறதே, எல்லாம் பழம் கொட்டுறதேன்னு சொன்னால் இதெல்லாம் பண்ண தெரிந்த எம்பெருமானுக்கு நம்மை உஜ்ஜீவனம், நமக்கு உஜ்ஜீவனத்தை கொடுப்பதற்கு அவருக்கு ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. ஆனால் நாம் அதற்கு ஆசைப்பட வேண்டுமே, அதற்காக நாம் அவனுடைய திருவடிகளிலே விழ வேணுமே, சரணாகதி பத்த வேணுமே, அது மாத்திரம் இருக்கும் இல்லையோ. ஆக ஆமது காமம் அறம்பொருள் விடுதற்கென்னுரைத்தான் வாமனன் சீலன். அந்த காமம் எதுவானா ஆதினும் கண்ணனுக்கே ஆமது காமம். காமங்கிறது எது? ஏதோ லோகத்தில் சொல்லப்படுகிறதான காமத்தை சொல்லவில்லையா எம்பெருமானார். ஆமது ஆயினும் கண்ணனுக்கே ஆமது காமம். அந்த கண்ணன் எம்பெருமானிடத்திலேயே ஆசைப்பட்டு, அவர் வேற யாருமல்ல, அவர்தான் திருவரங்கத்திலே சனித்து கொண்டிருக்கக்கூடியதான எம்பெருமான். அவனை கண்ணனாகவே தானே அத்தனை ஆழ்வார்களும் சொல்றார். வளவழும் தவளமாட மதுரமாநகரந்தன்னுள் கவலமால் யானை கொண்ட கண்ணனை அரங்கமாலை என்று அப்படி சேர்த்து சேர்த்தே தானே மங்களாசாசனமே பண்ணுகிறார்கள். ஆக அப்படி பார்த்தா கண்ணன் வாமனன் என்று சொன்னால் வாமனாவதாரத்திலே இருந்ததான எம்பெருமானுக்கும் அவனுடைய குணாதிசயம். ஏன்னா ஔதாரியம்ங்கிற வள்ளன்மை என்னோ அவருக்கு இருந்தது. வள்ளன்மைன்னா எல்லாரும் கொடுக்கணும், எல்லாரும் கொடுக்கணும்னா கேட்காத போதே கொடுக்குறது, கேட்டு கொடுக்கறதுங்கிறது தாழ்ந்தது. கேட்காத போதே கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது எம்பெருமான். ஆறானும் பெருமாளே உன் திருவடியை கொண்டு வந்து என் தலையில் வை அப்படின்னு ஆறான்னு கேட்டுமா? அப்படி கூட கேட்டால் கூட கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ அதாவது ரொம்ப நாகரிகமாக கேட்குறான்னு சொல்லிவிடுவோம். என் தலையில் வை அப்படின்னு சொல்லாமல் யாரானு நம்ம தள்ள வையின்னு யாரானு கேட்டோமா? இப்படி சொன்னால் எப்படி இருக்கும்? நம்ம தள்ள வை அப்படின்னு யாரானு கேட்டோமா? நான் உத்தரம் கேட்கவே இல்லை. ஆனால் எம்பெருமான் உலகளந்தான், குரலுருவாகத்தானும் ஓங்கி உலகளந்தான், உலகளந்த உத்தமன் அப்படின்னு சொல்கிறோம். அப்பேற்பட்டதான எம்பெருமானுக்கு உத்தமன்னு சொன்னால் எல்லோரும் வாழ்ந்து போக வேணும், எல்லோரும் நன்னாக இருக்க வேண்டும்னு சர்வே ஜனாகா சுகினோ பவந்துன்னு சொல்கிறோமே, அதுபோல எல்லோரும் உஜ்ஜீவித்து போக வேணும். எல்லாருடைய திருவடியிலையும் எல்லாருடைய தலையிலும் நம்முடைய திருவடியை வைப்போம் அப்படின்னு தான் எம்பெருமான் அத்தனை தூரம் தான் தன்னுடைய அவதாரமே வாமனனாக குரலுருவாகத்தான் இருந்து பெரிய அவதாரமாக எடுத்தான். திருவிக்கிரமாவதாரமாக எம்பெருமான் எடுத்து போந்தான். அந்த வள்ளன்மை யாருக்கு உண்டுன்னா எம்பெருமானுக்கு இருந்தது, எம்பெருமானாருக்கும் உண்டு அந்த குணம் அப்படிங்கிறது தான். ஆமது காமம் அறம்பொருள் விடுதற்கு என்னுரைத்தான் வாமனஞ்சீலன். அது யார்? அந்த காமபுருஷார்த்தம் பரமபுருஷார்த்தம்ங்கிறது எதுன்னா ஆயினும் கண்ணனுக்கே ஆமது காமம், அந்த கண்ணன்னு சொல்லப்படுகிற எம்பெருமானுக்கே அவரிடத்தில் ஆசைப்படுவதே பரமபுருஷார்த்தம் என்று சுவாமி எம்பெருமானார் இப்பாசுரத்தாலே தெரிவிக்க, அதாவது எம்பெருமானாருடைய குணாதிசயமாக கல்யாண குணமாக சுவாமி திருவரங்கத்தமுதனார் தெரிவித்தாருங்கிறத புரிஞ்சுக்கணும். அதில் முக்கியம் பெரியபெருமாள் சயனித்துக் கொண்டிருக்கக்கூடியதான அந்த மூலஸ்தானம். அதுதானே என்னன்னு சொல்கிறோம், தர்மபெருமாவினுடைய திருச்சுத்தூர்னு முதல் திருச்சுத்தூர் இல்லையோ, மேலே தான் பெருமானுடைய விமானம், பிரணவ ஆகார விமானம் அப்படின்னு பேர். இருக்கு. பிரணவாகார விமானம் என்ன பேர். பிரணவம் அப்படின்னு ஓங்கிற பிரணவமே துணிக்கும்படியாகனோ பெருமாள், அதாவது பெரிய பெருமாள் சயனிச்சுருக்கார். அதுக்கு மேலே பார்த்தோம்னா 4 கலசங்கள், தர்ம அர்த்த காம மோட்சம்னு சொல்லப்படுகிற 4 புருஷார்த்தங்களையும் எம்பெருமான் காட்டி நம்மையெல்லாம் சம்சாரம் கிழங்கெடுத்தால் அல்லது பெயரேன் அப்படின்னு படுத்துட்டு இருக்கார். சம்சாரத்தில் இருக்கிறவாளை ஒவ்வொருத்தரையும் பிடிச்சி எல்லாரையும் கொண்டு போகணும், ஆள் சேர்க்கறது. இப்போ அது அதுக்கு சிலதுக்கெல்லாம் ஆள் சேர்க்குற ஆள் இல்லையோ, வாங்க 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 சொல்லி நல்லதுக்கு ஆள் சேர்க்க வேண்டியதுதான். ஆஹா, எல்லாத்தையும் சேர்த்தனா எம்பெருமான் தன்னுடைய விபூதியை காட்டுவதற்காக, விபூதிமானாக இருக்கக்கூடிய எம்பெருமான் தன்னுடைய விபூதியை காட்டி நலமந்தமில்லவோ நாடு புகுவீர் என்ன எல்லோருமாக இருந்து எம்பெருமானிடத்தில், அதாவது பல்லாண்டன்னு பவித்திரனை என்ன சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டேன்னு சொல்லும் அளவுக்கு இருக்க வேணும் அப்படிங்கிறது தான் பெருமாளுக்கு திருவுள்ளம். அந்த திருவுள்ள உகப்புக்கு சரியாக நாம் இருக்கணும். அந்த பெருமாளுக்கு மேலே இருக்கக்கூடிய விமானத்துக்கு தான் பிரணவ ஆகார விமானம் அப்படின்னு சொல்கிறோம். பிரபத்தியே பிரணவாகாரம் என்னும் பூர்வாச்சாரியர்கள் தெரிவிப்பார்கள். ஆஹா, பிரணவாகார விமானத்துக்கு கீழே இருக்கா. மற்றொன்று பார்த்தோம்னா திருவரங்கத்தில் இருக்கக்கூடியதான வடதிருக்காவேரி என்ன, தென்திருக்காவேரி என்ன, ரெண்டுமே பார்த்தோம்னா தர்ம அர்த்தங்கள். அதாவது வடதிருக்காவேரிக்கு தெற்கு கரை உண்டு, வடக்கு கரை உண்டு. அதே போல் தென்திருக்காவேரி அம்மாமண்டப காவேரிக்கு தெற்கு கரை உண்டு, வடக்கு கரை உண்டு. அப்படின்னு பார்த்தோம்னா தென் வடக்கு தெற்கு வடக்குன்னு ரெண்டு பக்கமும் உண்டு. தெற்கு பக்கமும் தெற்கு வடக்கு உண்டு, வடக்கு பக்கமும் தெற்கு வடக்கு உண்டு. ஆஹா, அதில் சொல்கிற இடத்துல தர்ம அர்த்த, அதாவது தர்மம் என்னும், அதாவது வடதிருக்காவேரிக்கு வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதான தர்மமாகவும், அதுக்கப்புறம் அர்த்தமாகவும், இந்த பக்கத்தில் தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெற்குக்கு இருக்கக்கூடிய தர்மார்த்தமாகவும், காமமோட்சம் என்ன எம்பெருமானுக்கு அருகாமையிலேயே பக்கத்திலே இருக்கக்கூடியதான அப்படி இந்த இரண்டு கரைகள் மொத்தம் 4 கரைகளையே தர்மார்த்த காம மோட்சங்களாகவும் சொல்லுவார்கள். அப்படின்னு பார்த்தா ஆயினும் கண்ணனுக்கே ஆமது காமம் என்ன, கண்ணன் கிருஷ்ண பக்தியே உயர்ந்த பக்தி. ஏன்னா பக்தியாத் அனன்யா சக்கியா அகமேவம் விதோர்ஜுன ஞாதும் திரஷ்டும் ததத்தேன பிரவேஷ்டுஞ்ச பரந்தவன்னு கண்ணன் கீதையிலும் தெரிவித்தது போல பக்தியாத் அனன்யா சக்கியா, பக்தி ஒன்னினாலேயே என்ன வந்து சேர முடியும் என்று கண்ணன் பெருமான் தானும் தன்னுடைய பகவத்கீதையிலும் தெரிவித்தார் அப்படிங்கிறதை ஞாபகப்படுத்தி கொள்ளுக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.